போற போக்க பார்த்தா bangladesh ஐயும் இந்தியாவோட எதிரி லிஸ்ட்ல சேர்த்துடலாம் போலயே. ஏன்னா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படிதாங்க வந்திருக்கு. எப்ப bangladeshல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சோ அப்ப இருந்தே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல தான் bangladesh வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது bangladeshஓட ரைட்டரான Taslima Nasrin ஷேர் பண்ணியிருக்கிற ஒரு சில போட்டோஸ் தான் இந்தியர்களை ரொம்பவே வந்து கோவப்படுத்திருக்கு. அப்படி என்ன போட்டோ ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், bangladeshல வந்து வெள்ளம் வந்து அங்க ரொம்ப நிலைமை மோசமா இருக்கு. இதனால வந்து வெள்ளம் வந்த இடத்துல இருந்து அங்க உள்ள மக்களை மாத்தணும்னு bangladesh கவர்மெண்ட் வந்து நிறைய நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அங்க உள்ள தன்னார்வலர்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஜமாத்தி இஸ்லாமிய சேர்ந்த ஒரு இளைஞர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அங்க போய் வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காருங்க. எய்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காரு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், அவர் ஹெல்ப் பண்ணா ஹெல்ப் பண்ணிட்டு போறாரு, இதனால என்ன இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இவர் ஹெல்ப் பண்ணும்போது என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட்டை போட்டு வந்து பண்ணிருக்காரு. அந்த டிஷர்ட் பின்னாடி எழுதியிருக்கிற வாசகங்கள் தான் இந்தியாவை ரொம்பவே காயப்படுத்திருக்குங்க. இவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, இந்தியாவை எப்படி எதிர்க்கணும், இந்தியாவை வெறுக்கணும் அப்படின்றத உங்களோட பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து டீச் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் ப்ராடக்ட்ஸை வந்து பாய்காட் பண்ணணும்னு இந்த மாதிரி வாசகங்கள் எல்லாமே எழுதியிருக்கு. இப்ப இதை தான் Taslima Nasrin அப்படின்றவங்க இந்த ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணி, bangladeshல உள்ள மக்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல வந்து இருக்காங்க, இங்க வந்து ஆன்டி india சென்டிமெண்ட் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிருச்சு, உண்மையிலே இங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்குன்னு இந்த ஒரு போட்டோஸை வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இவங்க நிறைய ஆர்டிகல்ஸும் வந்து எழுதியிருக்காங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, bangladeshல உள்ள மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவை வெறுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இந்தியாவை வெறுக்கிறது மட்டும் இல்லாம பாகிஸ்தானை அதிகமா வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால bangladeshஓட நிலைப்பாடே அப்படியே வந்து மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி bangladeshஐ பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஆதரவான நிலைப்பாடுல வந்து இருந்தாங்க, பாகிஸ்தானை வந்து எதிர்த்தாங்க. ஆனா எப்ப வந்து bangladeshல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு யுனஸ் வந்து தலைவர் பொறுப்பை வந்து ஏத்தாரோ அப்ப இருந்தே இந்த நிலைமை மாறிடுச்சு. இங்குள்ள மக்கள் வந்து பாகிஸ்தான் கொடியை வச்சு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இன்னொரு ஆர்டிகிள் ஒண்ணு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் நம்ம இந்தியாவுக்கு எவ்வளோ பெரிய ஒரு தலைவலி உருவாயிருக்கு அப்படின்றது ரொம்ப தெளிவா வந்து புரியுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட அண்டை நாடுகள் சீனாவுக்கு ஆதரவா செயல்பட்டு நம்ம இந்தியாவை மிரட்டிட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி மாலத்தீவை நம்மளோட வழிக்கு கொண்டு வர்றது, இலங்கையை நம்ம கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுன்னு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து மாத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது bangladeshல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இவங்க இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதா ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இதே மாதிரி bangladeshல நிலைமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கூடிய சீக்கிரத்துல bangladeshும் இந்தியாவோட எதிரியா வந்து மாறிடும். இப்ப எப்படி வந்து நம்ம சைனா பாகிஸ்தான்லாம் வந்து பாக்குறோமோ அது மாதிரி bangladeshஐ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி sheikh hasina இருந்த வரைக்கும் நம்ம bangladeshஐ வந்து அப்படி பார்த்ததே இல்லை. bangladeshக்கு எவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அங்க நிலைமை மோசமா இருக்கும்போது அவங்க மக்களுக்கு தேவையான ஹெல்ப்பை வந்து பண்றது, இது மாதிரி நிறைய உதவிகளை வந்து பண்ணியிருக்கோம். ஆனா இப்ப bangladesh மக்கள் பண்றதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இதனாலதான் Taslima Nasrin என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்குள்ள மக்களுக்கு எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது, அடிச்சு துரத்துன பாகிஸ்தானை போய் வந்து லவ் பண்றாங்க, நமக்கு வாழ்க்கை கொடுத்த இந்தியாவை போய் வெறுக்கிறாங்க, இதுல ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு Taslima Nasrinும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களை வந்து போட்டிருக்காங்க. உண்மையிலே அதை கொஞ்சம் bangladesh வந்து யோசிச்சு வந்து பார்க்கணும். நான் bangladeshல உள்ள மக்களும் சரி, bangladeshோட இன்டரிம் கவர்மெண்ட்டும் சரி, bangladesh அப்படின்ற ஒரு நாடு உருவாயிருக்கு அப்படின்னா இதுக்கு யார் காரணம், இதுக்கு எவ்வளவு தூரம் india வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்த்துட்டு தான் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். இல்லைன்னா bangladeshோட நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசமா ஒத்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.